Hello friends, welcome to Nitheeshs world. சில பழக்கங்களை ஆரம்பிச்சுட்டா அதை விடுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம். அதில் ஒன்று இந்த காஃபி தான். இந்த அவங்க அப்பா, இப்போ நானும் நித்யாலாம் காஃபி குடிக்கிறத விட்டாச்சு, அவங்க அப்பாவுக்கு மட்டும்தான். அது ரொம்ப பெரிய ஒரு சாதனை பண்ண மாதிரி தான் தோணுது. ஒரேடியாக விடலை, கொஞ்சம் எப்பயாவது தேவை அப்படின்னா குடிக்கிறது தான். இந்த கஸ்தூரி மஞ்சள் வந்து நாகர்கோவில் போயிருந்தப்போ வாங்கிட்டு வந்திருந்தேன் 2 பாக்கெட்டு. நித்யஸ்ரீ ஸ்கின்னெல்லாம் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது, ஒரு மாதிரி ட்ரை ஸ்கின்னாக இருக்கிறதுனால பொறி பொறியாக இருக்குது. ரொம்ப ரொம்ப வெயில் அதிகமாக இருக்கிறதுனால அந்த டைமில் பார்த்திங்கன்னா அவள் ஸ்கின்னெல்லாம் ஒரு மாதிரி ஆகிடுது. அதுக்கு தான் இந்த கஸ்தூரி மஞ்சள் வாங்கிட்டு வந்திருந்தேன். கொஞ்சம் பாசி பயிரும் அதையும் போட்டு ஃபேஸ் பேக் மாதிரி போட்டு போடலாம், உடம்புக்கும் தேய்ச்சி குளிக்கிறதுக்காக. சோப்பு வேண்டாம்னு சொல்லி சோப்பு அவாய்ட் பண்ணிட்டேன். இப்போ ஸ்கூலுக்கு தான் போகணும் அவளை அழைச்சிட்டு வரத்துக்கு. அவளுக்கு வந்து கொஞ்சம் சளி பிடிச்சி மூக்கு அடைச்ச மாதிரி இருக்குது. சரி, அதுக்கு தான் கொஞ்சம் ஹாஸ்பிட்டல் போயிட்டு ஸ்கூல்லேருந்து அழைச்சிட்டு வந்துட்டு கையோட ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துட்டோன்னா கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிடும் அவளுக்கு. வந்தோம் இப்போல்லாம் ஈவினிங் வந்தோடனே ஸ்நாக்ஸோ காஃபி டீயோ எதுவுமே குடிக்கிறது இல்லை. ஏதாவது ஃப்ரூட்ஸ் ஜூஸ் கொடுப்பேன். இல்லைன்னா இந்த இன்றைக்கி தான் சம்பா ரவை வாங்கிட்டு வந்திருந்தேன், அதில் கொஞ்சம் இருந்தது. சரி, அதில் வேணால் கொஞ்சம் தேங்காய் திருவி போட்டு கொடுக்கலான்னு சொல்லிவிட்டு அதை ரெடி பண்ணிவிட்டு நித்யஸ்ரீ கூப்பிட போகணும் இனி ஸ்கூலுக்கு. இனி ஸ்கூலில் போயிட்டு செல்லக்குட்டி என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கணும்.
நான் இப்போ வந்து நித்யஸ்ரீ கூப்பிட்றதுக்கு ஸ்கூலுக்கு வந்திருக்கேன். அவளுக்கு இந்த சளி பிடிச்ச மாதிரி இருக்கு லேசாக, அதனால் சரி கையோட இங்கே இந்த ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் ஸ்கூல் விட்டுருக்காங்க. பசங்களாம் எக்ஸாம் எழுதிட்டு வராங்க. நம்ம செல்லக்குட்டி இன்னும் காணும். ஃப்ரீயாக பஸ் போகுது. இதில் தான் வந்து பிரியா 9th 10th படிச்சுக்கிட்டு இருந்தா. இப்போ தான் வேறு பஸ் மாதிரி இருக்கு. செல்லக்குட்டி வராங்க. டயர்டாக இருக்கான், தண்ணி குடிச்சிக்கிட்டே வரா. வேகமா வா. ஏய், எங்க காணும்? எங்கடா காணோம் காணோம்? ஏன்? தலைவலிக்குதா? சரி போலாமா? இது யார் வண்டி?
இது யார் வண்டி? என்னோட வண்டி இல்லை, நம்ம வண்டி. சரி பைய மாட்டு. அவளே எல்லாத்தையும் வச்சிருவா. அப்பா அப்பா எவ்வளோ தண்ணி குடிச்சிக்கிட்டே இருக்க? போதும் போதும். வந்துட்டோம். எங்கள் ஊரில் இருக்கிற ஒரு ஹாஸ்பிட்டல் இதுதான். எமர்ஜென்சிக்கெலாம் இங்கே தான் வரும். வா சீக்கிரம் வா. லைட்டை போடுங்கம்மா, இருட்டாக இருக்கு. ஏம்மா உட்கார். ஆண்டிகிட்ட சொல்லு என்ன ஆச்சுன்னு. டாக்டர் வந்து 7 மணிக்கு மேலே தான் வருவார். இது சின்ன வில்லேஜ் அப்படிங்கிறதுனால பெரிய ஹாஸ்பிட்டல் வந்து பக்கத்து ஊருக்கு தான் போகணும். இங்கே எமர்ஜென்சிக்கு வந்து காமிக்கலாம் இல்லை.
என்ன பிரச்சனைன்னு இவங்கள்ட்ட சொல்லிட்டாக்கா இவங்க வந்து டாக்டர்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டுட்டு அதுக்குள்ளே ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்க. நல்லா க்யூர் ஆகிடும். அதனால் நான் எப்பயுமே அடிக்கடி எனக்கு ஏதாவது பிரச்சனைனா கூட வந்துடுவேன். ஏன்னா டாக்டரை எதிர்பார்த்துட்டு இருக்க முடியாது. குழந்தைக்கு ஏதாவது ஒன்றுனா மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். எப்பயுமே ஆக்டிவாக இருக்கிறவ டல்லானோடனே மனசு கஷ்டமாக இருக்குது. இருந்தாலும் அவங்களாம் நல்லா ஃப்ரெண்ட்லியாக பேசுவாங்க. அங்கே இருக்க சிஸ்டர்ஸ்லாம் சின்னதுலேருந்தே பழக்கம். நித்திஸ்ரீலாம் குழந்தையா இருக்கும்போதே தூக்கிட்டு வந்திருக்கேன். ரொம்ப அன்பாக கவனமாக பார்த்துப்பாங்க ரெண்டு பேருமே. இதில் என்னென்னா, நான் கன்சீவ் ஆனதுலேருந்தே இங்கே தான் டெஸ்ட் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து எனக்கு இவங்களை தெரியாது இந்த ஹாஸ்பிட்டல். பக்கத்து ஊரில் ராதாபுரத்தில் தான் பெரிய ஹாஸ்பிட்டல் இருக்குது. அப்புறம் நித்யா பிரியா ரெண்டு பேருக்குமே ட்ரீட்மெண்ட் இங்கே தான் பண்ணினேன். இதுக்கு கன்சீவாக இருக்கும்போது ஸ்கேன் பண்ணதெல்லாம் வேறு ஹாஸ்பிட்டல். அப்புறம் அந்த சரியாக பார்க்கலன்னு சொன்ன உடனே தான் அப்புறம் டெலிவரிக்கு அப்புறம் தான் நான் குழந்தையா ஒரு 45 நாள்லேருந்து தான் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்து இங்கே ட்ரீட்மெண்ட் பண்ணிகிட்ருக்கேன். ரெண்டு பேருமே ரொம்ப சூப்பராக கவனிச்சுப்பாங்க. மனசு சந்தோஷமாக இருக்கும் எனக்கு. ஏன்னா வந்து குழந்தைங்கள வந்து நம்ம தெரியாத ஒரு இடத்துல அழைச்சின்னு போயிட்டு கஷ்டப்படுத்துகிற, நம்ம தெரிஞ்சு நம்மளை உண்மையாக பார்த்துக்கிறவங்கள்ட்ட போய் நம்ம காமிக்கும்போது ரொம்ப கேரிங்காக பார்த்துப்பாங்க. அதுதான். அதனால் ரெண்டு பேருமே நல்லா என்னோடய சகோதரிகள் மாதிரி தான் நான் பழகுவாங்க என்கிட்ட. எனக்கு ரொம்ப ஆறுதல் சொல்லுவாங்க, கவலைப்படாதீங்கக்கா சரியாயிடும் சரியாயிடும், தன்னம்பிக்கையும் தைரியமும் கொடுப்பாங்க. நான் ரொம்ப சோர்ந்து போகிறப்பெல்லாம் அவளுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு சொல்லிட்டு போகும்போதெல்லாம் ரெண்டு பேருமே என்னை ரொம்ப மோட்டிவேட் பண்ணி பேசுவாங்க. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். சில நர்ஸெல்லாம் வந்து வல்லு புல்லுன்னு விழுவாங்க. அப்படிலாம் கிடையாது. சிரித்த முகத்தோட அன்பாக பாசமாக பார்த்துப்பாங்க ரெண்டு பேருமே.
வந்துக்கிட்ட ஏன் நீ தானே ஊசி கேட்ட? இங்கே பாரு, ஆண்டி எட்டுன்னு வந்துட்டா பாரு.
இன்ஜெக்ஷன் ரெடி.
ம்
வாங்க
போடலாமா?
வா, இன்ஜெக்ஷன் வலிக்காது
வேணாமா?
வேணாமா?
வா, இன்ஜெக்ஷன் போடும்.
ம், போ போ.
ஒரு இன்ஜெக்ஷன்.
நல்லா குத்தி அடிச்சிட்டு வாடி.
இங்க வா. வா, சட்டை போடு.
போட்டாச்சா? ம், சரி வா. சிரிச்சிட்டு வர ஒரே ஆள் இவ தான் ஊசி போட்டு. ம். எங்கே போட்ட செப்பல்?
எடுத்தாங்க, வா, செல்ஃபி எடுப்போம்.
ம், ஆமாம், நித்யஸ்ரீ கூட செல்ஃபி எடுத்துக்க போகிறாங்க பாருங்க.
என் செல் எடுத்து எங்க உங்க செல்ல வாங்க, எல்லாம் சேர்ந்து எடுப்போம்.
சேர்ந்து எடுக்கலாமா? நித்யஸ்ரீ கூட ஃபோட்டோ எடுத்துக்கணுமா? ரெண்டு பேரும் எடுத்துக்கங்கம்மா. ம், ஸ்டைலா? அப்பா எப்படி போஸ் தரா பாருங்க. ம், பாய் சொல்ல எல்லாருக்கும்.
பாய்.
பாய், thank you for வாட்சிங்.
happy ஹாப்பியா இருக்கு.
ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. ம், உனக்கு ரெண்டு ஆண்டியும் பிடிக்குமா?
ஆ.
ம், ஊசி யார் வலிக்காமல் குத்துவா? எந்த ஆண்டி குத்துவாங்க வலிக்காம?
எந்த அக்கா? இந்த குண்டுன்னு சொல்லு.
ஓகே, சரி, பாய்.